வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக தமிழகத்தில் மட்டுமில்லாது இந்தியா முழுவதும் DNT என்று சொல்லப்படக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்காக கடந்த 2 வருடங்களாக சீர்மர சங்கத்தின் சார்பாக தொடர் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் டிஎன்சி என்று மறுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஜாதி சான்றிதழை டிஎன்டிஆர் மீண்டும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த சீர்மர சங்கம் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறது. அதைத் தொடர்ந்து வருகின்ற 23ஆம் தேதி சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு நடத்துவதற்கு தயார்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அது சம்பந்தமாக உசிலம்பட்டியில் இருக்கக்கூடிய நம்முடைய சீர்மர சங்கத்துடைய தலைவர் ஜெயமணி அவர்களிடம் இது சம்பந்தமான கேள்விகளை கேட்பதற்கும் அவருடைய நோக்கம் என்பதை தெரியப்படுத்துவதற்காக நம்ம உசிலம்பட்டிக்கு வந்திருக்கோம். இப்போ அவர் நேரா சந்திக்கலாம். அவர் இது சம்பந்தமான விஷயங்களை பேசுவதற்கு நம்ம நேரடியாக அவரோட பேட்டி எடுக்கலாம். வாங்க.
வணக்கம், நான் செல்வபிரீதா பேசுறேன். இப்போ வந்து நம்ம டாக்டர் ஜெபமணி சார் வந்து பார்க்க வந்திருக்கோம். இவங்க வந்து சீர்மரபினர் நலச்சங்கத்தோட தலைவராக இருக்காங்க. DNT குறித்தும் சீர்மரபு நலச்சங்கத்தோட நோக்கங்கள், அதோட செயல்பாடுகள், போராட்டங்களை பத்தி கேட்கறதுக்காக தலைவர் அவர்களை மீட் பண்ணிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
என் பேர் செல்வபிரீதா சார். நீங்க வந்து சீர்மரபு நலச்சங்கத்தோட தலைவராக இருக்கீங்க. ஒரு மருத்துவராக இருந்து இந்த இவ்வளவு இன்வால்மெண்டோட இருக்கீங்க. உங்களுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். சீர்மரபு நலச்சங்கம் எப்ப ஆரம்பிச்சீங்க, அதோட நோக்கம் என்ன சார்?
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீர்மரபினர் சங்கம் 2014ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அந்த ஆண்டு DNT commission ஒன்று வந்திருந்தது. டிஎன்டிக்கு என்றே கமிஷன் ஏற்படுத்தப்பட்டு DNT மக்களுக்கு சலுகை புரிவதற்காக அந்த கமிஷன் வந்திருந்தது. அப்பொழுதுதான் நாங்கள் இந்த விழிப்புணர்வு எங்களுக்கு ஏற்பட்டது. நம்ம சமுதாயம் டிஎன்டியிலிருந்து டிஎன்சியாக மாற்றப்பட்டு விட்டது. இந்த கமிஷனுடைய சலுகைகள் நமக்கு கிடைக்காது. ஆகவே நம்ம ஒரு நலச்சங்கத்தை ஏற்படுத்தி அதை டிஎன்டியிலிருந்து டிஎன்டியாக மாற்ற வேண்டும், டிஎன்சியிலிருந்து டிஎன்டியாக மாற்ற வேண்டும். டிஎன்டியிலிருந்து டிஎன்சியாக மாற்றி அதை எம்பிசிலையும் மாற்றி நம்ம சலுகைகளை மிகவும் குறைத்து விட்டார்கள் என்ற விழிப்புணர்வை ஏற்பட்டதால் இந்த சீர்மரபினர் சங்கத்தை நாங்கள் 2014ஆம் ஆண்டு ஆரம்பித்தோம்.
சார், அதே போல 68 ஜாதி சீர்மரபுல இருக்குன்னு சொன்னாங்க. அந்த 68 ஜாதியோட பேர் சொல்ல முடியுமா?
இந்த சீர்மரபு பட்டியலில் 68 ஜாதிகளை உள்ளடக்கியது. அதில் பிரமலை கள்ளர், கூத்தப்ப கள்ளர், பெரிய சூரி கள்ளர், கந்தர்வ கோட்டை கள்ளர் என்ற 4 கள்ளர்களும், மறவர்களில் ஆப்ப நாட்டு மறவர், கொண்டைக்கோட்டை மறவர், செம்ப நாட்டு மறவர் என்று 3 மறவர் இனங்களும், வளையர் இனத்தில் செட்டிநாடு வளையர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், சேர்வை, அம்பலகாரர், அம்பலக்காரர், வேட்டைக்காரன் என்ற 8 முத்தரையர்களும், போயர், கல் ஒட்டார் உள்ளிட்ட 9 ஒட்டார்களும், தொட்டிய நாயக்கர், தெலுங்கு செட்டி, வெள்ளையாங்குப்பம் படையாச்சி உள்ளிட்ட 17 இதர பிரிவினரும், 27 குறவ மக்களும் இதில் அடங்குவார்கள்.
மறவர், கள்ளர், வளையர் மட்டுமே தமிழகத்தில் 1 கோடி மக்களுக்கு மேல் இருக்கிறார்கள்.
டிஎன்டிக்காக போராடிட்டு இருக்கீங்க சார். எந்த ஆண்டு இந்த மக்கள்கிட்ட இருந்து டிஎன்டி பறிக்கப்பட்டது? எப்போ டிஎன்சியா மாறுச்சு?
1979ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 30ஆம் தேதி 13/10 என்ற ஜிஓவை தமிழக அரசு பிறப்பித்தது. அதாவது மத்திய அரசு இந்த டிஎன்டி என்பதை டிஎன்சி என்று மாற்ற சொல்லிவிட்டது. அதன் காரணமாக இந்த ஜிஓ மூலம் டிஎன்டி என்பதை டிஎன்சி என்று மாற்றுகிறோம் என்று சொல்லி மாற்றிவிட்டார்கள். இதை யாரும் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் இதில் உயர்கல்விக்கு போகும் சலுகைகள் இதனால் பறிக்கப்பட்டு விட்டது. நான் ஒரு ஹிந்து பிரபலங்கர் என்ற அந்த சர்டிபிகேட்டை வைத்து நான் மருத்துவம் படித்து மருத்துவராகி இருக்கிறேன். அந்த சலுகை இல்லாவிட்டால் நான் மருத்துவராகி இருக்க முடியாது. எனவே இது போன்ற உயர்கல்வியை அடைய முடியாத நிலையை இந்த மாற்றத்தின் மூலம், அதாவது டிஎன்டி என்பதை டிஎன்சி என்று மாற்றி உயர்கல்வி சலுகைகள் பறிக்கப்பட்டு விட்டது. இந்த சமுதாயங்களுக்கு ஒரு உயர்கல்வி மறுக்கப்பட்டு விட்டது.
டிஎன்டிங்கிற சாதிக்கு வந்து டிஎன்சியா மாத்தினது மத்திய அரசா மாநில அரசா சார்?
இது முழுமையாக மாநில அரசினுடைய தவறு என்றுதான் நான் சொல்லுவேன். இவர்கள் சொல்லுகிற காரணம் 13/10 ஜியோ 37/79 அன்று மாற்றப்பட்ட ஜியோ மூலம் மாற்றப்பட்ட டிஎன்டி டிஎன்சியாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதற்கு முழு பொறுப்பு இந்த மாநில அரசு. மத்திய அரசு மாநில அரசுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததாக சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படி அல்ல. நாங்கள் ஆர்டிஐ மூலம் நாங்கள் மத்திய அரசிடமிருந்து தகவல் பெற்றுவிட்டோம். அது மாதிரி எந்த ஆணையும் பிறப்பிக்கவில்லை என்று நாங்கள் தகவல் ஆவணம் வைத்திருக்கிறோம். டிஎன்டி என்றுதான் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் வழங்கப்படுகிறது, தமிழ்நாட்டில் தவிர. 1979க்கு அப்புறம் மத்திய அரசும் 3 கமிஷன்களை, டிஎன்டி கமிஷன்களை அமைத்துள்ளது. அதாவது ரெங்கி கமிஷன், பிஜுராம் இதாலே கமிஷன், ஈஸ்வரையா கமிஷன் என்று டிஎன்டி மக்களுக்கு சலுகை செய்ய வேண்டும் என்பதற்காகவே 3 கமிஷன்களை அமைத்துள்ளது. அப்படி மத்திய அரசு டிஎன்டியை டிஎன்சியை மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருந்தால் டிஎன்டி என்று கமிஷன் எப்படி அமைத்திருக்கும்? டிஎன்டி கமிஷன் என்று எப்படி அமைத்திருக்கும்? இப்பொழுதும் பிஜுராம் இதாலே கமிஷன் தமிழக அரசுக்கு சீஃப் செக்ரட்டரிக்கு டிஎன்டிஏ டிஎன்சிஏ டிஎன்டியாக மாற்றி விடுங்கள், இந்தியா முழுவதும் ஒரு நாமன்கிளேச்சர் தான் ஒரே மாதிரி தான் வழங்கப்பட வேண்டும், டிஎன்டி என்றுதான் இந்தியா முழுவதும் வழங்கப்பட வேண்டும் என்று ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பி இருக்கிறது. அதற்கும் இந்த அரசு செவி சாய்க்கவில்லை. யாரும் நம்மை கண்டு கொண்டுவதாகவில்லை. மிகவும் லேசாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்.
நாங்கள் புயல் போல் புறப்படும் போது அவர்களுக்கு தெரியும் எங்களுடைய உண்மையான சொரூபம். நாங்கள் அமைதியாக போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் புயலாக மாறும்போது எங்களுடைய சொரூபத்தை காமிப்போம், சுயரூபத்தை காமிப்போம்.
சீர்மரபினர் நலச்சங்கம் மூலமா அரசுக்கு என்னென்ன கோரிக்கைகள் சார் வைக்கிறீங்க?
அது பல பல, அதில் குறிப்பாக மீண்டும் DNT சான்றிதழ் வழங்க வேண்டும், பறித்த உரிமைகளை மீண்டும் வழங்க வேண்டும், 10% தனி இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும், மீண்டும் இலவச உயர்கல்வி வழங்க வேண்டும், DNT மக்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் அதிகாரம் வழங்க வேண்டும், DNT நல வாரிய உறுப்பினர்களை நியமனம் செய்ய வேண்டும், DNT நல வாரிய திட்டங்களை செயல்படுத்த வேண்டும், ரெட்டி கமிஷனின் 76 பரிந்துரைகளை செயல்படுத்த வேண்டும், OBC கமிஷனின் நீதியரசர் ஈஸ்வரையா கமிஷனின் OBC 27% இடஒதுக்கீட்டை மூன்றாக பிரித்து அதில் DNT மக்களுக்கு 9% இடஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்ற பரிந்துரையை செயல்படுத்த வேண்டும். விதுராம் இஜாரே கமிஷனின் இடைக்கால பரிந்துரையை செயல்படுத்த வேண்டும். DNT மக்களின் உரிமைகளை பாதுகாக்க சட்டம் இயற்ற வேண்டும். மத்திய அரசு வழங்கும் மாதம் 1200 ரூபாய் கல்வி உதவித்தொகையை DNT மாணவர்களுக்கு வழங்க வேண்டும். இது போன்ற பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். அதில் முக்கியமாக அரசு ஆணை 310 நாள் 37/1979 உடனே திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை மிகவும் வலியுறுத்தி வருகிறோம். அதாவது DNT என்று மாற்ற வேண்டும், DNT DNT என்று மாற்ற வேண்டும். இந்த அரசாணையை 13/10 மூலம் DNT என்பதை DNC என்று மாற்றிவிட்டார்கள். அந்த அரசாணையை அவர்கள் திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறுவதன் மூலம் நம்மளுக்கு DNT என்று சர்டிபிகேட் வழங்கப்படும்.
DNT சாதி சான்றிதழ் DNCயா மாறினதால உங்க சமுதாய மக்கள் என்னென்ன இழந்திருக்காங்க சார்?
சென்னை கல்வி விதி 92 படி எல்லா பழங்குடி மாணவர்களுக்கும் உயர்கல்வி இலவசமாக கொடுக்கப்பட்டு வந்தது. 1979 பழங்குடி என்ற வார்த்தை மாற்றப்பட்டதால் அந்த சலுகையை இழந்துவிட்டோம். அப்போது கல்வி நிறுவனங்களில் SC ST மக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த இடங்கள் பூர்த்தியாகாமல் இருந்தால் அதை DNT மாணவர்களுக்கு கொடுப்பார்கள். அந்த DNC என்று மாற்றியதால் அந்த சலுகையை இழந்துவிட்டோம். DNC என்று மாற்றியதால் மத்திய அரசு DNT மக்களுக்கு ஒதுக்கி வந்த சிறப்பு நிதியை தமிழகத்தில் உள்ள DNT மக்கள் அனுபவிக்க முடியவில்லை. மற்ற மாநிலங்கள் எல்லாம் அந்த நிதி உதவியை இந்த DNT என்று இருப்பதால் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது.
2014-15 முதல் மத்திய அரசு DNT மாணவர்களுக்கு மட்டும் செயல்படுத்தி வரும் அதிகப்படியான கல்வி உதவித்தொகை திட்டத்தை இழந்துவிட்டோம். மத்திய அரசின் பரிந்துரையின்படி மாநில அரசுகள் DNT மக்களுக்கு மாநில அளவில் தனி உயர் அதிகாரியை நியமித்துள்ளது. தமிழகத்தில் மட்டும் அதை MBC பார் DNC அதிகாரி என்று வைத்துள்ளனர். DNT மக்கள் தனி அதிகாரி பெறுவதை இழந்துவிட்டோம். அதாவது DNT மக்களுக்கு மட்டும் உள்ள அதிகாரி, DNT மக்களுடைய குறைகளை கேட்பது, இந்த மாதிரி அதுக்காண்டி ஏற்படுத்தப்பட்ட அதிகாரியை DNC பார் MBC என்று மற்ற 68 சமுதாயத்துக்கு உள்ள அதிகாரியை ஒரு 200 சமுதாயத்துக்கு உள்ளடக்கிய அதிகாரியாக மாற்றிவிட்டார்கள். இது மற்ற எல்லா மாநிலங்களிலும் DNT அதிகாரி என்றுதான் இருக்கிறார். மத்திய அரசும் அப்படித்தான் செயல்படுத்த சொல்லி இருக்கிறது. இந்த தமிழக அரசில் மட்டும் இதை செய்ய மறுக்கிறார்கள். சில மேல்மட்டத்தில் உள்ள அதிகாரிகளின் வழிகாட்டுதலின்படி இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது. உள்ளதை விட்டுவிட்டு இல்லாதை செய்து கொண்டிருக்கிறது. அதே போன்று மத்திய அரசின் பரிந்துரையின்படி மாநில அரசுகள் DNT மக்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்காக தனி நிதி கழகம் உருவாக்கியுள்ளது. அதையும் இந்த தமிழக அரசு DNC பார் MBC நிதியகம் என்று மாற்றி அதை 200 சமுதாயத்துக்கு கொடுப்பது போல் ஒரு கழகத்தை உருவாக்கியுள்ளது. இந்த 68 சமுதாயத்துக்கு உள்ளதை 200 சமுதாயத்துக்கு கொடுப்பது போன்று ஒரு நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இதுபோக மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகம் போன்ற மாநிலங்களில் DNT பழங்குடியினருக்கு, DNT denotified ட்ரைப்ஸுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. மகாராஷ்டிராவில் 11% இடஒதுக்கீடு, ஆந்திராவில் 8% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. அதே போன்று இந்த ஈஸ்வரையா கமிஷன் இந்த DNT மக்களுக்கு 9% இடஒதுக்கீடு வழங்குவதற்கு அறிவுறுத்தி இருக்கிறது. அது இந்த DNC என்று இருந்தால் அந்த இடஒதுக்கீட்டை தமிழ் மக்கள் அனுபவிக்க முடியாமல் போகும். எல்லா ஆவணங்களிலும் 1979 வரை பழங்குடி என்று இருக்கும்போது சமுதாயம் என்று மாற்றி, அதாவது DNT denotified tribes என்பதை DNC denotified community சமுதாயம் என்று மாற்றியதால் 60,000 ஆண்டு எங்கள் அடையாளத்தை இழந்துவிட்டோம். அரசு ஆணை 13/10/37/1979 ஆதாரமே இல்லாமல் பொய்க்காரணத்தை சொல்லி போடப்பட்டுள்ளது. அதை திரும்ப பெறுவதற்கும் உச்ச நீதிமன்ற இடஒதுக்கீடு வழங்குவதற்கும் எந்த சம்பந்தம் இல்லை.
உச்ச நீதிமன்றத்தில் தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீடு உள்ளது. ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தில் 50% தான் கொடுக்க வேண்டும் என்று இந்தியா முழுவதும் அமல்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும் 69% கொடுத்து கொண்டிருக்காங்க. அது உச்ச நீதிமன்றத்தில் வழக்குல இருக்கு. இதை மாத்தினா அந்த வழக்கு பாதிக்கப்படும்ன்றாங்க. அந்த வழக்கு பாதிக்கப்படவே படாது. இது ஒரு ஏமாற்று வேலை, ஏமாற்று காரணம். அதைத்தான் இதில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சென்னை கல்வி விதியில் இன்றும் DNT என்றே உள்ளது. இது ஒரு சட்டம். இதற்கு முரணாக அரசாணை பிறப்பிக்க முடியாது, அதுக்கு அறிவுறுத்திக்க முடியாது. ஆகவே அந்த அரசாணை 13/10 37/1929 உடனே அவர்கள் திரும்ப பெற வேண்டும். இது சட்ட விரோதமான ஆணை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
DNT மக்களோட இவ்வளவு நியாயமான கோரிக்கைகள் சட்டப்படி உங்ககிட்ட ஆவணம் இருக்கு. அப்படி இருந்து ஏன் இந்த தமிழக அரசு உங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றல?
சரியான கேள்வி. அரசின் அக்கறையின்மை, மக்களை ஏமாற்றி விடலாம் என்ற அசட்டு தைரியம், இம்மக்களுக்கு எதிராக செயல்படும் அரசு அதிகாரிகள், மக்கள் ஆகவில்லை என்ற தப்பு கணக்கு, இவைதான் இந்த நிலைமைக்கு காரணம். இது ஒரு தப்பு கணக்கு என்பதை பின்னால் புரிந்து கொள்வார்கள்.
அதே போல சார், சீர்ம நலச்சங்கம் இதுவரை அந்த டிஎன்டிக்காக எந்த மாதிரியான போராட்டங்கள் என்னென்ன நடத்திருக்கீங்க?
சீர்மரபினர் சங்கம் இந்த நீங்கள் கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி இதுவரைக்கும் அறவழி போராட்டம் தான் நடத்தியிருக்கிறோம். இந்த கோரிக்கையை மனுக்களாக கொடுத்திருக்கிறோம். எல்லா கலெக்டரேட்லையுமே மனுக்கள் கொடுத்திருக்கிறோம். எல்லா தாலுகா ஆஃபீஸுக்கும் மனுக்கள் கொடுத்தோம். வீரமங்கை வேலுநாச்சியாருடைய பிறந்த நாளை ஒட்டி தமிழகம் எங்கும் 225 இடங்களில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம். தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரையாவுடைய 109வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தமிழகம் எங்கும் 109 இடங்களில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம். ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினோம். மனித சங்கிலி போராட்டங்கள் நடத்தினோம். சட்ட ரீதியாகவும் நீதிமன்றத்தில் எங்களுடைய ஆவணங்களை எல்லாம் சமர்ப்பித்து சட்ட ரீதியாகவும் நாங்கள் இதற்கு DNT பெறுவதற்கு முயன்று கொண்டிருக்கிறோம். அந்த நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின் பேரில் பேக்வர்ட் கிளாஸ் செக்ரட்டரி என்னை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணினார். நான் எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் அவரிடம் சென்று முறையிட்டு வந்தேன். ஆனால் அவருடைய பதில்கள் திருப்திகரமாக இல்லை. வேற என்னமோ போட்டு கள்ளர்களுக்கு கள்ள ரெக்ளமேஷன் இருக்கு, அதற்கு பள்ளிகள் இருக்குன்னு சொல்லி ஒரு சர்க்கிளான ஒரு பதிலை கொடுத்து அவர் பதில் திருப்திகரமாக கொடுக்கவில்லை. இருந்தாலும் நாங்கள் இருக்க போவதில்லை. சட்ட போராட்டத்தை தொடர்ந்து செய்வோம். அறவழி போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். 24/5/17 அன்று மதுரையில் நாங்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டோம். ஆனால் நாங்கள் கலெக்டரேட்டில் சென்று அங்கிருந்து கலெக்டரும் எங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்காதனால் கலெக்டர் ஆஃபீஸில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினோம். அதன் பிறகு கோர்ட்டிலே நாங்கள் பெர்மிஷன் வாங்கி தொடர்ந்து 6 நாள் 24 29 வரைக்கும் தொடர் உண்ணாவிரதம் நடத்தினோம்.
இருப்பினும் எங்களுக்கு இன்னும் இந்த எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. தொடர்ந்து போராடுவோம்.
கடைசியா மதுரையில ஒரு போராட்டம் நடத்துனீங்களா சார்? அதுக்கு வந்து அனுமதி கிடைச்சிச்சா? எந்த மாதிரியான போராட்டம் நடத்துனீங்க? எந்த இடத்துல அந்த போராட்டம் நடந்துச்சு?
தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப் போகிறோம் என்று அனுமதி கேட்டோம். அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு விட்டது. ஆகவே நாங்கள் கலெக்டரை சந்திச்சு கேட்கலாம் என்று கலெக்டர் ஆபீஸுக்கு போனோம். அங்கே கலெக்டர் இல்லை. ஆனால் கலெக்டர் ஆபீஸ்க்குள்ளே உள்ளே உட்கார்ந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினோம். அப்புறம் கோர்ட் எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் கோர்ட்ல போய் கோர்ட்ல பெர்மிஷன் வாங்கி மதுரை காளவாசலிலே நாங்கள் 24/5/17 முதல் 29/5/17 வரை தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம். அப்பொழுது தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் எம்எல்ஏ அவர்கள் எங்களிடம் வந்து, நான் உங்களுக்குள் ஒரு குழுவை அமையுங்கள், அந்த குழுவை கூட்டிக் கொண்டு நான் முதலமைச்சரிடம் அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களை பேச வைத்து உங்களுக்கு நானும் ரெக்கமெண்ட் செய்து உங்களுக்கு இந்த டிஎன்சி என்பதை டிஎன்டி என்று மாற்றி கொடுக்கிறேன் என்று உறுதிமொழி அளித்தார். அவருடைய உறுதிமொழியின் பேரில் அன்று நாங்கள் போராட்டத்தை வாபஸ் பெற்றுக் கொண்டோம். ஆனால் இதுவரை ஒன்றும் நடைபெறவில்லை. அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம்.
சீர்மரபினர் நலச்சங்கத்தோட அடுத்த கட்ட போராட்டம் எங்க எந்த மாதிரி நடத்த போறீங்க?
அடுத்த கட்ட போராட்டம் நாங்கள் தலைநகரை நோக்கி செல்லலாம் என்று இருக்கிறோம். எனவே வருகிற 23/6/17 அன்று சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் அனைத்து கட்சி தலைவர்களின் ஆதரவுடன் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்த உள்ளோம். எங்கள் 68 சமுதாயத்தின் இளைஞர்கள் இதில் வெகுவாக கலந்து கொள்வார்கள். இந்த அறப்போராட்டம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அனைத்து மக்களும், 68 சமுதாய மக்களும் இதற்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிக்க வேண்டும். இது எங்களுக்காக போராடுவதில்லை, இந்த சமுதாய முன்னேற்றத்துக்காக போராட்டம். இது 39 வருஷம் அந்த அரசாணையை மதிக்காமல் தூங்கிவிட்டோம். இப்பொழுது விழித்துக் கொண்டிருக்கிறோம். விழித்து போராடும் போது உங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். திரளாக வாருங்கள். சென்னை வாசிகளும் வாருங்கள். இங்கு ஏனைய தமிழகத்திலிருந்தும் தலைவரை நோக்கி வாருங்கள்.
68 இந்த 68 சாதி மக்களுக்கும் இந்த டிஎன்டியை பத்தின விஷயம் போய் சேர்ந்துருக்கா? அவங்க வந்து இந்த போராட்டம், நீங்க பல போராட்டங்கள் நடத்திருக்கீங்க, அதுக்கெல்லாம் அந்த மக்களோட ஆதரவு எப்படி இருந்துச்சு?
இந்த மக்கள் அறியாமை, வறுமை, கண்மூடித்தனமான அரசியல், தொண்டு உள்ளம் கொண்டவர்களின் பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை, இந்த மாதிரி பல குறைபாடுகளால் இன்னும் இந்த எழுச்சியை அடையாமல் இருந்து கொண்டிருக்கிறது. சீர்மரபினர் சங்கம் சார்பில் நாங்கள் எழுச்சி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எல்லா ஊர்களுக்கும் சென்று மக்களுக்கு புரிதலை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறோம். மதுரை சென்னையில் நடைபெற உள்ள போராட்டம் ஒரு தீர்ப்பு முனை போராட்டம்.
அதில் எல்லோரும் எழுச்சியோடு வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். போராட்டம் நிச்சயமாக வெற்றியடையும்.
சீர்மரபு நலச்சங்கத்தோட போராட்டத்துக்கு மற்ற அரசியல் கட்சி தலைவரோட சப்போர்ட் உங்களுக்கு இருக்கா?
மற்ற அரசியல் கட்சிகளில் சில இளம் தலைவர்கள் இப்பொழுது முழுமையாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மற்ற தலைவர்கள் சரியான புரிதல் இல்லாமல் இருக்கிறார்கள். நாங்கள் புரிதலை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இது கட்சியை சார்ந்தது அல்ல, இது ஒரு இனத்தை சார்ந்தது. கட்சி பாகுபாடு இன்றி எல்லா தலைவர்களும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். சென்னை போராட்டத்திற்கு முதல் முறையாக எல்லா கட்சி தலைவர்களையும் அழைத்திருக்கிறோம். பெரும் ஆதரவு கிட்டும் என்று நம்புகிறோம். 23/6/17 அன்று வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி நம்மளுடைய 68 ஜாதி மக்களும் வந்து நம்மளுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும். இந்த அரசுக்கு அந்த அரசு நம்மளை இயலாமல் இருக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நமது பலத்தை, முழு பலத்தை நம்ம நிரூபிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த பேட்டியை முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். நீங்க வந்து ஒரு மருத்துவர், உங்களோட நேரம் மிக மிக பொன்னானது. இந்த வேலை பளுவையும் நீங்க சீர்மரபு மக்கள் நல சங்கத்துக்கு தலைவராக இருந்து செயல்படுறீங்க. இப்போ இவ்வளவு நாங்க ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது எவ்வளவு பேஷண்ட் வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு இடையில எங்க அதையும் பார்த்துட்டு எனக்காக இந்த நேரத்தை ஒதுக்கி கொடுத்து அதுக்கு ரொம்ப நன்றி. என்னோட இவ்வளவு நேரம் பேசினதுக்கு, என்னோட கேள்வி பதில் சொன்னதுக்கு மிக்க நன்றி. அடுத்த முறையும் உங்களை சந்தித்து சில கேள்விகள் கேட்போம். நன்றி.
நன்றி.